வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது மார்கழி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை ஏகாதசியான உற்பத்தி ஏகாதசியின் மகிமை. விரதங்களில் மிகவும் சிறந்ததும் உயர்வானதுமாக கருதப்படுகின்ற ஏகாதசி தினத்தன்று விஷ்ணு பகவானை வணங்கி விரதமிருந்து வழிபட பெரும் நன்மை கிடைக்கும். அதையடுத்து மார்கழி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை ஏகாதசியான உற்பத்தி ஏகாதசியின் மகிமை குறித்தும் நாம் இந்த பதிவில் பார்ப்போம். மார்கழி மாத தேய்பிறை ஏகாதசியின் சிறப்பு குறித்து தனக்கு தெரிவிக்கும்படி கிருஷ்ண பகவானிடம் அர்ஜுனன் கேட்டான். அதன் பேரில் கிருஷ்ண பகவான் கூறுகையில், மார்கழி மாத தேய்பிறையில் வருகின்ற ஏகாதசிக்கு உற்பத்தி ஏகாதசி என்றும் உத்பான ஏகாதசி என்றும் பெயராகும் என கூறினார். இந்நாளில்தான் முரன் என்ற அசுரன் என்னிடம் போர் புரிய வரும்போது என்னுள்ளிருந்து தோன்றிய பெண் முரனுடன் போரிட்டு அவனை கொன்றாள். அதையடுத்து அந்த பெண்ணுக்கு ஏகாதசி என்று பெயர் ஏற்பட்டது. மார்கழி மாதத்தில் வரும் தேய்பிறை ஏகாதசி தினத்தன்றுதான் இந்த ஏகாதசி பெண் தோன்றியதால் அன்று முதல் இந்நாளே ஏகாதசி திதி என்று அழைக்கப்படுகின்றது. மேலும் இந்த ஏகாதசி தினத்தில் இருந்துதான் ஏகாதசி விரதம் ஆரம்பமானது. எனவே இந்த ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு பகைவர்களை வெல்லக்கூடிய ஆற்றலும் வலிமையும் கிடைக்கும். அத்துடன் உற்பத்தி ஏகாதசி தோன்றிய நாளில் விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு சகல செல்வங்களும் கிடைத்து வைகுண்ட பதவியும் கிடைக்கும் என கூறினார். இந்த ஏகாதசி அன்று அதிகாலையில் குளித்து இறைவனை வணங்கி விரதம் இருக்க வேண்டும். இன்று முழுவதும் உணவு சாப்பிடாமல் விரதம் இருப்பது பெரும் நன்மையை கொடுக்கும். ஏகாதசி அன்று விஷ்ணு கோயில்களில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு விஷ்ணு சகஸ்ரநாமம், திருப்பாவை போன்றவைகளை படிக்கலாம். மாலையில் அருகிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி தீபமேற்றி வழிபட வேண்டும். மறுநாள் துவாதசி அன்று அதிகாலையில் சூரியன் உதிக்கும் முன் குளித்து விஷ்ணுவை வணங்கி துளசி இலை தண்ணீரை அருந்தி விரதத்தை முடிக்க வேண்டும். ஓம் நாராயண வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். இந்த விஷ்ணு காயத்ரி மந்திரத்தை குறைந்தபட்சம் 108 முறை கூறுவது மிகவும் சிறப்பு. உற்பத்தி ஏகாதசி விரதம் இருப்பதால் தொழில் வியாபாரம் செழிக்கும். அனைத்து காரியங்களிலும் தடைகள் நீங்கி வெற்றி உண்டாகும். அஷ்ட ஐஸ்வர்யமும் கிடைக்கும். வீடு, தோட்டம், கார், பங்களா போன்றவைகளையும் வாங்கலாம். நாமும் இம்முறையில் விரதமிருந்து விஷ்ணு பகவானின் அருளை பெறுவோமாக. உங்கள் ஆதரவை நான் மிகவும் எதிர்பார்க்கின்றேன். நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக், கொமெண்ட்ஸ் பண்ணி, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி என் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள் உறவுகளே. நன்றி.